Hi friends, நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைத்து நண்பர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். 30 முக்கோடி தேவர்களும் வழிபட்ட நாளாகத்தான் இந்த ஏகாதசி அமைகின்றது. ஏகாதசி மார்கழி மாதத்தில் வளர்பிறை திதியில் வருகின்றது. இந்த ஏகாதசி விரதத்தை நாம் எவ்வாறு கடைபிடிக்கலாம், ஏகாதசியில் நம்ம எப்பொழுது கண் விழிக்க வேண்டும், விரத முறையை எவ்வாறு கடைபிடிக்கலாம் அப்படின்றத நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வைகுண்ட ஏகாதசி விரதமானது 3 நாட்களில் கடைபிடிக்கப்படும். அதாவது தசமி திதியில் துவங்கி ஏகாதசி திதியில் உபவாசம் இருந்து துவாதசி திதியில் முடிவடைகின்றது இந்த ஏகாதசி விரதமானது. இந்த ஒரு நாள் நம்ம விஷ்ணு பகவானை நினைத்து பூஜை செய்து வழிபட்டால் ஒரு வருடம் நம்ம பூஜை செய்வதற்கான பலன் நமக்கு கிடைக்கும். சொர்க்கவாசல் திறக்கக்கூடிய இந்த நாளில், தேவர்களுக்கு முக்தி அளிக்கப்பட்ட இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து வழிபட்டால் நம் நினைத்தது நடக்கும், நமக்கும் முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அடுத்த பிறவியே நமக்கு அடுத்த பிறவியே இல்லாத வரம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த விரத முறையை நம்ம எப்படி கடைபிடிக்கலாம்னா, நீங்கள் 9ஆம் தேதி தான் இந்த வருடம் 2025 ஜனவரி 9ஆம் தேதி நீங்கள் பகல் பொழுதோடு இந்த உணவெல்லாம் நீங்கள் முடிச்சுக்கலாம். அது பிறகு நீங்கள் உபவாசம் இருக்க தொடங்கலாம். முடியாதவங்க நீங்கள் அரிசியால் செஞ்ச இந்த உணவை தவிர்த்துட்டு பால், பழம் அந்த மாதிரி எளிதான உணவை நீங்கள் எடுத்துக்கலாம். ஜனவரி 10ஆம் தேதி அதிகாலை 4 மணிக்கு விஷ்ணு பகவானுடைய ஆலயங்களில் சொர்க்கவாசல் திறப்பு விழா நடைபெறும். அந்த சொர்க்கவாசல் திறப்பு விழாவில் நீங்கள் கலந்து கொண்டு விஷ்ணு பகவானை தரிசித்த பிறகு நீங்கள் தூங்காமல் இருக்கணும், உணவு எடுத்துக்க கொள்ளக்கூடாது. ஸோ முன்னாடி சொன்ன மாதிரி தான் நம்மளால் சில பேருக்கெலாம் உடம்பு ஒத்துழைக்காது அப்படின்னு நினைக்கிறவங்களாம் எளிமையான நீங்கள் உணவை எடுத்துக்கிட்டு இந்த விரதத்தை நீங்கள் துவங்கலாம். ஜனவரி 10ஆம் தேதி இரவு தான் நீங்கள் கண் விழிக்க வேண்டும். 11ஆம் தேதி அதிகாலையில் நீங்கள் இந்த விரதத்தை முடித்து கொள்ளலாம். கண் விழிக்கும் போது நீங்கள் விஷ்ணு பகவானுடைய விஷ்ணு சகஸ்ரநாமம் தெரிஞ்சால் நீங்கள் படிக்கலாம், இல்லை நீங்கள் டிவியில் போட்டு கூட அதை கேட்டுட்டு வரலாம். விஷ்ணு பகவானுடைய பாடல்கள் படிக்கலாம், ஸ்லோகங்களை படிச்சுட்டு வரலாம். நம்ம கண் விழித்திருக்கணும், கண் முழிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மொபைல் பார்க்கறது, டிவி பார்க்கறது இதெல்லாம் தவிர்த்துருங்க. ஸோ நம்ம எதுக்காக இந்த விரதத்தை மேற்கொள்கின்றோம்? இறைவனுக்காக நினைத்து நம்ம இந்த விரதத்தை மேற்கொள்கின்றோம். அதனால் சதா இறைவனையே நினைத்து இறைவனுடைய நாமங்களை சொல்லி நீங்கள் இந்த விரத முறையை மேற்கொள்ளுங்க. அதை தவிர்த்துட்டு தேவையில்லாத விஷயங்களில் நீங்கள் கண் விழிக்க வேண்டும் அப்படின்றதுக்காக அதில் நீங்கள் உங்களை ஈடுபடுத்தி கொள்ளாதீங்க. ஸோ இறைவனை நினைத்து இந்த விரதத்தை மேற்கொள்ளுங்க. கண்டிப்பாக நமக்கும் முக்தி கிடைக்கும். அதாவது அடுத்த பிறவியே இல்லாத முக்தி கிடைக்கும். நம்ம நிறைய புராண கதைகளெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். தேவர்களை அசுரன் துன்புறுத்தியது. அதே போல தான் முரண் என்ற அசுரன் தேவர்களை துன்புறுத்தி வந்தபோது சிவபெருமானிடம் சென்று முறையிட்டனர். அப்போது சிவபெருமான் விஷ்ணு பகவானிடம் சென்று முறையிடுங்கள் என்று சொல்ல, விஷ்ணு பகவானிடம் போய் தேவர்களும் அசுரர் தங்களை இப்படியெல்லாம் கொடுமைப்படுத்துகிறான் என்று கூறினார். அப்போது விஷ்ணு பகவான் அந்த முரண் என்ற அசுரனை எதிர்த்து கிட்டத்தட்ட 1000 வருடங்கள் போரிட்டார். அந்த முரண் என்ற அசுரன் தன்னை 1000 வருடங்கள் போர் புரிந்தான் தன்னை கொல்ல வேண்டும் என்ற வரத்தை பெற்றுள்ளதுனால கிட்டத்தட்ட 1000 வருடங்கள் விஷ்ணு பகவான் அந்த முரண் என்ற அசுரனை எதிர்த்து போரிட்டு இறுதியில் சரி நம்ம இந்த அரக்கனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்னு என்று நினைத்து ஒரு குகைக்குள்ளே போயிடுறாரு. அப்போது வந்து இந்த முரண் என்ற அசுரன் விஷ்ணு பகவான் உறங்குவதாக நினைத்து நம் உறங்கக்கூடிய நேரத்தில் எளிதாக வீழ்த்தி விடலாம் என்று யோசிக்கிறான். அப்போது விஷ்ணு பகவான் உடலில் இருந்து ஒரு பெண்ணை தோற்றுவித்து அந்த பெண் அழகிய தோற்றத்துடனும் ஆயுதங்களுடனும் காட்சியளித்தார். அந்த பெண் வந்து அந்த அசுரனை பார்த்து உம் என்று ஒரு சத்தமிட்டாள். அப்போது அந்த அசுரன் முரண் என்ற அசுரன் வந்து கொல்லப்படுகின்றான். இப்போது தோன்றிய அந்த ஏகாதசி திதியில் தோன்றிய அந்த பெண்ணுக்கு விஷ்ணு பகவான் ஏகாதசி என்று பெயர் சூட்டுகின்றார். எனவேதான் இந்த ஏகாதசியில் தோன்றிய இந்த பெண்ணை நினைத்து நாம் வழிபட்டால் நமக்கு முக்தி கிடைக்கும் என்ற வரத்தையும் வந்து விஷ்ணு பகவான் அளிக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் தேவர்களை துன்புறுத்தியதால் தேவர்களுக்கும் முக்தி கிடைக்க வேண்டும் என்பதற்காக வடக்கு வாசல் திறக்கப்பட்டு தேவர்களுக்கும் முக்தி அளிக்கப்பட்ட நாள் தான் இந்த நாள். அதனால தான் இந்த நாளில் வந்து சொர்க்க வாசல் திறப்பு விழாவும் நடைபெறுகின்றது. இந்த மார்கழி மாதத்தில் சொர்க்க வாசல் திறப்பு விழா நடைபெறுகின்ற இந்த நாளில் நாமும் விஷ்ணு பகவானை நினைத்து வழிபட்டால் நமக்கும் வந்து முக்தி கிடைக்கும். அதாவது அடுத்த பிறவியே இல்லாத முக்தி நமக்கு கிடைக்கும் அப்படின்றதே ஒரு ஐதீகம். எனவே இந்த சொர்க்கவாசல் திறப்பு விழாவில் வைகுண்ட ஏகாதசி விழாவை நீங்களும் வந்து கண் விழித்திருந்து உங்களால் எளிமையான முறையில் முடிஞ்ச வரைக்கும் பூஜை செய்து வழிபட்டு வைகுண்ட ஏகாதசியின் முழு பலனை பெறுங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து முக்தி பெறலாம். கண் விழிக்க முடியாதவர்கள் இல்லை இந்த சுகர் பேஷண்ட்லாம் இருக்காங்க, அவங்களாலலாம் சாப்பிடாம இருக்க முடியாது. சில பேருக்கு வந்து உடம்பு வந்து ஒத்துழைக்காதனால அவங்களாலேயும் வந்து கண் விழிக்க முடியாது. அப்படி இருக்கவங்களெல்லாம் அதிகாலையில் 4 மணிக்கு 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 4 மணிக்கு நீங்கள் சொர்க்கவாசல் திறப்பு விழாவில் கலந்து கொள்ளலாம். எளிமையான உணவை நீங்கள் எடுத்துக்கிட்டு இந்த விரதத்தை நீங்கள் மேற்கொள்ளலாம். எனவே இந்த சொர்க்கவாசல் திறப்பு விழாவில் வைகுண்ட ஏகாதசி விழாவை நீங்களும் வந்து கண் விழித்திருந்து உங்களால் எளிமையான முறையில் முடிஞ்ச வரைக்கும் பூஜை செய்து வழிபட்டு வைகுண்ட ஏகாதசியின் முழு பலனை பெறுங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து முக்தி பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோட உங்களுக்கு சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.